பொதுவாகவே விடுதலை சிறுத்தைனால பறையர் உணர்வு இல்லாதவன் தான் இருப்பான்.
என்ன சார் சொல்றீங்க? ஒரேடியா நீங்க இப்படி கருத்தே மாத்துறீங்களே.
அவர் அங்கிருந்து வந்தவர் தானே, அங்கதான் குப்பை கொட்டிக்கிட்டு இருந்தாரு. அப்புறம் அங்க இருந்தானே பிடிக்காம வெளியில வந்திருக்காரு.
அதாவது குப்பை கொட்டுறாருன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து ஒரு குப்பை தொட்டியா? என்ன அர்த்தத்துல பேசுறீங்க?
குப்பை தொட்டி இங்க பாருங்க, நீங்க அங்கதானே இருந்தீங்க, அங்க இருந்தானே இவ வந்துட்டீங்க.
குப்பை கொட்டுறாருன்னா என்னங்க அர்த்தம்? குப்பை எங்க போய் கொட்டுவோம்?
அது ஒரு சொல்லாடல்
இது எப்படி சொல்லாடல்?
ஆமா ஆமா,
திமுக தான் குப்பை கொட்டுதான்னு சொல்லுவீங்களா? நாயுடுக்கு என்ன வேலை? என்ன வேலை?
நாயுடுக்கு நியாயம் சொல்ற வேலை, நியாயம் பரிபாலனம் பண்ற வேலை.
என்ன எப்போ நீ நான் சொல்ற அளவுக்கு நீ உங்களை யாரும் உங்களை வந்து இங்க கூப்பிடல.
நீங்க கூப்பிடணும்னு அவசியம் இல்லை, எங்களுக்கு அந்த மக்கள் எங்க மக்கள்.
அதான் பாயிண்ட்.
ஐயா, பொதுவா சொல்றாங்க ஐயா.
இல்ல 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 இல்ல, அந்த
அவர் எதை வேணாலும் சொல்லட்டுங்க. இங்க பாரு, ரெண்டாவது இன்னொரு விஷயம் கண்ணு,
மக்கள் எங்க மக்கள் தான்ல, அந்த மக்கள் எங்க மக்கள் தான் கருணாநிதி இடஒதுக்கீடு கொடுத்தாரு.
இங்க பாரு சார்.
எஸ்சிக்குள் இருக்கிற இடஒதுக்கீட்டை கொடுத்ததுக்கு ஆதரவு தெரிவிக்கிற காமாட்சி நாயுடு அவர்கள் இதே 10.5க்கு எதிராக வழக்குக்கு போனால்தான் இவங்கெல்லாம் பாத்துக்க.
சரி, 10.5% எந்த கமிஷனுடைய அறிக்கையின் அடிப்படையில கொடுக்கப்பட்டது?
அதை நீங்க எடுங்கன்னு தானே சர்வே எடுங்க
ஏங்க அவங்களும் ஏதோ ஒரு அவங்களும் ஏதோ ஒரு கமிஷன் பேர் டக்கு ஞாபகம் வரல.
சும்மா இருங்க சார். அந்த கமிஷன் அப்பாசங்கர் கமிஷன்ல எல்லாம் சொல்லலாம், அந்த கமிஷனுடைய அறிக்கையின் அடிப்படையில கொடுத்தேன்னு சொல்லல.
இவங்க போட்ட கமிஷனு எல்லாம் இவங்க ஆள் தான்.
ஜீவோ சார், ஜீவோ பாருங்க, சும்மா வேலை பேசாதீங்க.
அது இவங்க ஆள் தலைமையில தான்.
பிளானே அதை அப்படின்னு
இங்க பாருங்க, ரவிக்குமார் சொல்றாருங்கிறதுக்காக நீங்க எங்கள்கிட்ட கேட்காதீங்க.
ஐயா. கூட்டணியினுடைய
அவர் கூட்டணி என்ன கூட்டணி, அவர் ஜெயிக்கிற தொட்டிக்கு தான் கூட்டணி. ஜெயிச்சுட்டு காலில் விழுந்து எந்திரிச்சு வந்துட்டாரு, அது முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான் கூட்டணி.
அந்த பாவி மனுஷனை காலைல விடாதையா விடாதையா நாங்க சொன்னோம். கேட்டிருந்தாலும் இந்த மாதிரி எல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
நீங்களே பல இதெல்லாம் சொல்லி காட்டிருக்கீங்க. அது
ஆமாங்க, உண்மைதானே. அதோட அதாவது ஒரு பழமொழி திம்பா, விருந்துக்கு போய் நல்லா சாப்பிட்டுட்டு தொண்டைக்குழி விட்டு இறங்கின உடனே திரும்ப அருவாள் எடுப்பானா. அந்த கதை தான் இந்த கதை.
அந்த கதை இந்த கதைனா இப்ப உங்களுக்கு கதை திரும்பிட்டாங்கன்னு சொல்ல வரீங்களா ஐயா?
ஆமா கண்ணு, அது
திருமாவளவன் மற்றும் விசிகா சார்ந்த ஒரு விஷயம் தான். குறிப்பா வந்து அருந்ததியர்களான அந்த உள் இடஒதுக்கீடுக்கு எதிராக வந்து விசிகா நிலைப்பாடு எடுத்திருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு வந்து பெரிய அளவில் பேசப்பட்டு வருது. ரொம்ப ஆழமான டாபிக். இதுல இதை திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் முதல்ல சொன்னாருன்னா தெளிவா இருக்கும் ஐயா. அதனுடைய பின்னணி என்ன?
ஏங்க அவங்க பேச்சு ஒரு பேச்சாங்க.
இல்ல அது அவங்க கட்சிக்குள்ளேயே நிறைய முரண்பாடுகள் இருக்கிற மாதிரி தெரியுதுல்ல. அந்த பட்டியலின மக்கள்னு ஒரே பார்வையில பாக்குறோம், ஆனா அதுக்குள்ளேயே ரெண்டு பிரிவுகள் இருக்கிற மாதிரியான ஒரு பார்வை
நீங்க அந்த 3% இடஒதுக்கீடு வருகிற போது எங்கிட்ட கேட்டுதான் கலைஞர் அதை செஞ்சாரு நான் அப்படின்னு திருமாவளவன் சொல்றாரு.
அப்படின்னு திருமாவளவன் அவர்கள்.
ரவிக்குமார் என்ன சொல்றாரு, ஒரு சாதிக்குள் இருக்கிற உட்சாதிக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுக்கிற அந்த உரிமையை மாநில அரசுக்கு கொடுக்கறது தப்பு அப்படின்னு சொல்றாரு. இதை போய் உங்க தலைவர்கிட்ட சொல்ல வேண்டியது தானே, என்ன நடிக்கிறீங்களாங்க? அதாவது பொதுவாகவே விடுதலை சிறுத்தைனால பறையர் உணர்வு இல்லாதவன் தான் அதில் இருப்பான்.
என்ன சார் சொல்றீங்க? ஒரேடியா நீங்க இப்படி கருத்தே மாத்துறீங்களே.
அவர் அங்கிருந்து வந்தவர் தானே, அங்கதான் குப்பை கொட்டிக்கிட்டு இருந்தாரு. அப்புறம் அங்க இருந்தானே பிடிக்காம வெளியில வந்திருக்காரு.
அதாவது குப்பை கொட்டுறாருன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து ஒரு குப்பை தொட்டியா? என்ன அர்த்தத்துல பேசுறீங்க?
குப்பை தொட்டி இங்க பாருங்க, நீங்க அங்கதானே இருந்தீங்க, அங்க இருந்தானே இவ வந்துட்டீங்க.
குப்பை கொட்டுறாருன்னா என்னங்க அர்த்தம்? குப்பை எங்க போய் கொட்டுவோம்?
அது ஒரு சொல்லாடல்.
இது எப்படி சொல்லாடல்?
ஆமா ஆமா,
திமுக தான் குப்பை கொட்டுதான்னு சொல்லுவீங்களா?
ஏன் சொன்னா
முறையா இருக்காது.
அப்போ ஒரு எஸ்சி கட்சினா அது குப்பை தொட்டி.
உடனே எங்க தவறாரு பாருங்க, ஏங்க எங்க போய் தவறாரு பாருங்க.
தவறு தவறு தவறுதான், தவறு அவங்க.
இது பேச்சு வாக்குல நம்ம பேசுன உடனே எங்க போறாரு பாரு.
அதாவதுங்க, நமக்கும் திருமாவளவன் அவர்களுக்கும் அரசியல் ரீதியா விமர்சனங்கள்,
இதுதான் இவங்ககிட்ட உள்ள ஒரு கெட்ட குணம் இதுதான்.
ஆமா ஆமா, அரசியல் ரீதியா விமர்சனங்கள் இருக்குங்க. அதுக்குன்னு அதை வந்து ஒரு குப்பை தொட்டி கூட கம்பேர் பண்ண அங்கதான் குப்பை கொட்டி தானே என்ன அர்த்தம்?
சரிங்க, தவறுதான். சரி, தவறுதான், மாத்திக்கலாம்.
அப்போ ஏன் வந்து இந்த மாதிரி சொல்ல வந்தேன்னா, போன ஆண்டு மேல உள்ள முருகேசன் நினைவு நாள்ல திருமாவளவன் பேசுறாரு, பறையன்னு சொல்லி எவனாவது வந்து இங்க வந்தான்னா, சேரிக்குள்ள வந்தான்னா செருப்பால் அடிகள் அந்த நாய்களை அப்படின்னாரு.
செருப்பால் செருப்பால்.
ஏண்டா உனக்கு வந்து நாங்கெல்லாம் நாயா இருப்போம், பறையன்னு பேர்ல இயக்கம் நடத்துற நாங்க நாயா கூட இருக்கட்டும். இந்த வாசகத்தை சொன்ன பிறகு கீழே இருக்கும் கை தட்டினால என்ன கேட்டு தேவர், கோனாரு, செட்டியாரு, மோலியாரு எல்லாருமே கை தட்டினா, எங்காலும் தான் நினைச்சு கை தட்டினா. அதால தான் சொல்றேன்.
ஏய், அவர்கள் தலித் என்ற ஒருமைக்குள்ள இருக்கிறாங்க, நீங்க ஏன் தனித்தனி சாதியை பிரிக்கிறீங்க? அதான் அவர்களுடைய வாதம்.
அப்போ அவனை எவனும் பறையன்னு திட்டா இல்லை பறையன்னு அஷ்டா போய் என்ன பறையன்னு அஷ்டான்னு கேஸ் கொடுக்க மாட்டான்.
நம்ம
இல்லை எங்கன்னா ஒரு கட்டிங் போடணும், என் மட்டும் போனோம் வந்து அவன் செட் ஆகல சார் என்ன பறையன்னு திட்டான் சார் அப்படின்னு ஒரு புகார் கொடுக்க மாட்டானுங்க. தலித்துன்னு திட்டான்னு புகார் கொடுப்பாங்களா?
இல்ல
இப்போ பிழைப்பு வாத கும்பல் தானே அது. சார் நீங்க இப்போ வன்னியர் ராமதாஸ் இருக்காரு, ராமதாஸுக்கும் வேல்முருகன் அவருக்கும் 1000 முரண்பாடு இருக்கட்டும். ராமதாஸ் ஐயா எங்கேயாவது போய் எவனாவது வன்னியர்ன்ற பேர்ல எவனா வந்தான்னா அந்த நாயை செருப்பால் அடிச்சு அனுப்புன்னு சொல்லுவார் அவரு?
சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறேன்.
அப்போ அப்படி சொன்னா சொல்ல மாட்டார், 100% சொல்ல மாட்டார். அப்படியே சொன்னாலும் கீழே இருக்கிற வன்னியை ஒத்துப்பானா?
இது மாதிரி கைதட்ட மாட்டாங்கன்றீங்க.
அதாலதான் வந்து இவங்க வந்து இந்த அளவுக்கு இன்னும் ஏமாத்தின்னு தெரியறான். அதாவது தலைவர் வந்து எதிர்ப்பாரான், இன்னொரு எம்பி வந்து அப்ப தலைவர் ஆதரிப்பாரான், இன்னொரு எம்பி எதிர்ப்பாரான். தேசிய அளவுல இருக்கிற எல்லாரும் அதை எதிர்க்கிறாங்க, அந்த இடஒதுக்கீடை எல்லாரும் எதிர்க்கிறாங்க. இவனுவா அங்க ஒரு குத்து இங்க ஒரு குத்து. யாராவது எப்பா என்னையா நீங்க வந்து ஆதரிக்கலையா அப்படின்னு யாராவது அறிஞர்கள் தரப்புல இருந்து கேட்டா அதான் தலைவர் ஆதரிச்சிருக்காருல்ல. ஐயோ என்னையா இந்த 3% வந்து நமக்கு ஒரு பெரிய பிரச்சனையாமே தேசிய அளவுல எல்லாரும் எதிர்க்கிறாங்கன்னா அதான் ரவிக்குமார் எதிர்க்கிறாருல்ல,
மேல ஒண்ணு கீழே ஒண்ணுன்ற.
அதுக்குதான் சார்.
சார் நீங்க சொல்லுங்க, கலைஞர் வாங்கி கொடுத்த 3 விழுக்காடு தான் பெரிய பஞ்சாயத்து ஆயிட்டு இருக்கு.
தம்பி, கலைஞர் சும்மா கொடுக்கல, ஒரு கமிஷன் போட்டாரு. அந்த கமிஷன் சுவாமிநாதன் கமிஷன் போட்டு அந்த கமிஷனுடைய அறிக்கையின் அடிப்படையில தான் கொடுத்தாங்க.
அதுல இருக்கிற டேட்டா பழசுன்றாங்க. இப்போ
அந்த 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 டேட்டா கூட 2.85 என்னமோ தான். அதுல அந்த இது எடுத்து தான்
ஏங்க 2011 தாங்க சென்சஸே எடுக்கப்படுது.
அப்ப இவர் எப்படி ஒரு ரூடா போய் இப்ப என்னாரா?
இல்ல 1975 எடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்புன்ற மாதிரி வரும்.
1931 ஒண்ணு எடுத்தாங்க சாதிவாரி கணக்கெடுப்பு வெள்ளக்காரன் காலத்துல. இவங்க ஏதோ ஒரு கதை இவங்களுக்கு, அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு தரணுங்க.
பாரு,
அவங்க வந்து ஒரு அரசியல்ல வந்து ஒரு பக்கம் சேராத மக்களா உதிரியா இருந்தாங்க. அதை வந்து கம்யூனிஸ்டுகள் பயன்படுத்தான் நினைச்சானுவ. கருணாநிதி பார்த்தாரு, வாடா இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாரு. கூப்பிட்டு என்ன கொஞ்சம் கொஞ்சம் ஆந்திர இந்திரன் ஏதோ பேசி கீசி, சரி நீ போயிட்டு வா.
நீங்க இந்த 3 விழுக்காடுக்குள்ள பின்னணி சொல்லுங்க.
20 ஆண்டு காலம் நான் அவங்களுக்காக நான் போராடி இருக்கேன்.
ஏன் போறாருனாரா?
20 ஆண்டு காலம் தனி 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 இடஒதுக்கீடு வேணும்னு.
தமிழ்ல போறாரா தெலுங்குல போறாரா கேளுங்க.
ஏன்னா 18% எல்லாம் ஆட்டையை போடுறது வந்து பிஆரும் பிஎல் தான்.
நாயுடுக்கு என்ன எங்களை வேலை இருந்தா நாங்க கேக்குறோம்.
பிஆரும் பிஎல் தான் ஆட்டையை போடுது. ஸோ அருந்ததிய மக்களுக்கு எதுவுமே கிடைக்கல.
நாயுடுக்கு என்ன வேலை? என்ன வேலை?
நாயுடுக்கு நியாயம் சொல்ற வேலை, நியாயம் பரிபாலனம் பண்ற வேலை.
என்ன எப்போ நீங்க நான் சொல்ற அளவுக்கு நீங்க உங்களை யாரும் உங்களை வந்து உங்களை கூப்பிடல.
நீங்க கூப்பிடணும்னு அவசியம் இல்லை. எங்களுக்கு அந்த மக்கள் எங்க மக்கள்.
அதான் பாயிண்ட்.
பொதுவா சொல்றாங்கய்யா.
இல்ல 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 இல்ல, அந்த
அவர் எதை வேணாலும் சொல்லட்டும். இங்க பாரு.
மக்கள் எங்க மக்கள் தான்ல, அந்த மக்கள் எங்க மக்கள் தான் கருணாநிதி இடஒதுக்கீடு கொடுத்தாரு.
ரெண்டாவது இன்னொரு விஷயம் கண்ணு, இங்க பாரு, இடஒதுக்கீடு கொடுத்தாரு. கிட்டத்தட்ட இப்ப 15 ஆண்டு காலம் ஆயிப்போச்சு. நீதிமன்றத்துல வழக்கு, கிருஷ்ணசாமி மற்றவங்களும் வழக்கு தொடுத்தாங்க. சுப்ரீம் கோர்ட்ல இப்ப வழக்கு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க, இது சரின்னு சொல்லியாச்சு. இனிமே அதை போய் என்னத்துக்கு
இல்ல மாநில அரசுக்கு அந்த உரிமையை கொடுக்கறது.
அதாவது எஸ்சிக்குள் இருக்கிற இடஒதுக்கீட்டை கொடுத்ததுக்கு ஆதரவு தெரிவிக்கிற காமாட்சி நாயுடு அவர்கள் இதே 10.5க்கு எதிராக வழக்குக்கு போனால்தான் இவங்கெல்லாம் பாத்துங்க.
சார்? சரி, 10.5% எந்த கமிஷனுடைய அறிக்கையின் அடிப்படையில கொடுக்கப்பட்டது?
அதை நீங்க எடுங்கன்னு தானே சர்வே எடுங்க
ஏங்க அவங்களாம் ஏதோ ஒரு ஏங்க அவங்களும் ஏதோ ஒரு கமிஷன் அந்த பேர் டக்கு ஞாபகம் வரல.
சும்மா இருங்க சார். அந்த கமிஷன் அப்பாசங்கர் கமிஷன்ல எல்லாம் சொல்லலாம். அந்த கமிஷனுடைய அறிக்கையின் அடிப்படையில கொடுத்தேன்னு சொல்லல.
இவங்க போட்ட கமிஷனு எல்லாம் இவங்க ஆள் தான் அது.
ஜீவோ சார், ஜீவோ பாருங்க, சும்மா வேலை பேசாதீங்க.
இவங்க ஆள் தலைமையில தான் ஏதோ கமிஷனே போட்டாங்க.
ஆமா,
வார்டு சுசேசி வந்து அதை போட்டாரு, கொடுத்துட்டாரு.
சும்மா இருங்க சார். இங்க பாருங்க,
ஐயா. இது எல்லாமே வந்து அந்த மக்கள் சாதிவாரி கணக்கெடுப்புன்ற ஒரு புள்ளியில வந்து நிக்குது. அதை நீங்க எடுத்துட்டீங்கன்னா அந்த குழப்பமே இருக்காது.
நம்ம எடுக்க முடியாதுல்ல, நம்ம எடுத்து ஒதுக்க பண்ண முடியாது. இங்க பாரு, ஒதுக்கீடு நம்ம பண்ண முடியாது.
ஏன் ஒதுக்கீடு யாரும் பண்ண மாட்டாங்க. ரெக்கமெண்ட் கேட்கலாம்.
என்னத்துக்கு நம்ம தேவையில்லாம அதுன்னு முக்காத்துட்டு அரையனா காலம் நான் செலவா பல லட்சங்கள் பல கோடிகளை செலவு பண்ணி தான் ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்.
நாயுடு கதை விட்டுக்கிறாள், நாங்க 40% நாங்க அது தெரிஞ்சிடும்.
சரியா? பல ஜாதி கணக்கு எடுக்கணும்னா பல கோடி ரூபா வேணும். ஆகையினால நாங்க எடுக்க வேண்டாம், ஒன்றிய அரசு எடுக்கட்டும்.
மொத்தமே 220 கோடி ஆங்க.
ஒன்றிய அரசு நாங்க எடுக்க வேணாம்னு சொல்லலாம். இந்த வரக்கூடிய சட்டமன்றத்திலே தீர்மானம் போடுறோம், ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுல ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்னு தீர்மானம் போட்டுறோம். நீங்களும் ஒத்துழைப்பு கொடுங்க, ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கட்டும், ஒன்றிய அரசு இந்த இடஒதுக்கீடை பண்ணட்டும், நாங்க இதுல தலையிடல.
இதை இப்போ விசிக உங்க கூட்டணி கட்சின்றதுனால நான் கேட்கிறேன். இப்ப திருமாவளவர்கள் வந்து ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாங்க, அந்த கட்சியினுடைய எம்பி ரவிக்குமார் ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாங்கன்னு சொல்றாங்களே, அது உங்க பார்வை என்ன?
கண்ணு, போற போக்குல எல்லாரும் என்னத்த வேணாலும் தூத்தி அவர் சொல்லு, அதான் சொல்றேன்ல, அவர் பேச்சுக்கு எதை வேணாலும் பேசுவாரு.
இல்ல இப்ப ஐயா சொன்னது
அவருக்கு இன்னுமே சென்ற ஆண்டு மேல வளவுல நடந்த இஷ்யூல வந்து அவரை தான் நேரடியா அவர் பேசினாரு. எனக்கே கூட மனசு வருத்தம். நான் கூட ஒரு முறை அவர்கிட்ட கேட்டுட்டு, ஏங்க இந்த மாதிரி எல்லாம் பெரும்படியான பேச்சுக்கள்லாம் பேசுறீங்கன்னு கூட கேட்டுட்டேன். அது தவறான வார்த்தைகள். அந்த வார்த்தை பேசுனதுல இருந்து இவருக்கு வந்து அப்படியே மென்னு துப்பணுங்கிற கோபத்துல இருக்காரு.
நியாயமான கோபம் தானே?
அது நியாயமான கோபம் தான், அதெல்லாம் நான் ஒன்றும் சொல்லலை. ஆகையினால அதுக்காக எதை வேணாலும் அவரு சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் சாடுறாரு, அவ்வளவுதான்.
சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, திருமாவர்கள் இப்ப அறிவிச்சிருக்கக்கூடிய போராட்டம் அப்படிங்கிறது மாநில அரசுக்கு ஒரு உரிமை பறி போறதுக்கான காரணம் அமையுன்றாங்களே. ஏன்னா ஒரு மாநில அரசு இது வந்து முடிவெடுத்துக் கொள்ளலாம்னு சொல்ற முடிவுக்கு எதிராக திருமாவர்கள் போராட்டத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
மாநில அரசு எந்த முடிவும் எடுக்கிறதுன்னா உள் ஒதுக்கீடு வந்து அதுவும் அடிப்படை வந்து டேட்டானுடைய அடிப்படையில தான் அது உள் ஒதுக்கீடு பண்ண முடியும்.
பண்ண முடியும்.
அந்த ஒதுக்கீடு பண்றதுக்குமே வந்து நீதிமன்றம் போய் தான் அது சால்வ் ஆகும் அந்த ப்ராப்ளம்.
அந்த உரிமை மாநில அரசு இருக்கும்ல, decision making.
Sir, decision making உள் ஒதுக்கீடுக்கு தான் சார் இருக்கு. அந்த உள் ஒதுக்கீடு எடுத்தாலும் கூட நீங்க வந்து விட மாட்டீங்க. இப்ப இந்த 3% 18ல 3 தான் கொடுத்தோம். அந்த 3 கொடுத்ததுக்கு இத்தனை ஆண்டு காலம் ஆயிருக்கு. ஏறக்குறைய 15-16 ஆண்டு காலம் அந்த வழக்கு நடந்து இப்பதான் அந்த தீர்ப்பு வந்திருக்கு. அப்ப என்ன இதுல பிரயோஜனம் இருக்கு? அதனால
அப்ப திருமாவர்கள் சொல்றது சரின்னு சொல்றீங்களா? அது பாராளுமன்றத்துல அந்த உரிமை இருக்கணும்.
ஆமா கண்ணு, அதுல ஒண்ணும் சந்தேகம் இல்லை. நான் அன்றைக்கும் சொல்றேன், இன்றைக்கும் சொல்றேன்.
அப்ப இது குடிச்சது தப்புன்றீங்களா?
எது அது அவர் அதான் சொல்றேன், அது சாமிநாதனுடைய அந்த பரிந்துரையின் அடிப்படையில
இந்த 3% கொடுத்தது ஜனார்த்தன்
அவங்க அதை டெக்னிக்கல் ஃபால்ட்னு சொல்றாரு ரவிக்குமார் அவர்கள்.
கொடுத்ததுனால
அதை டெக்னிக்கல் ஃபிளான்னே அதை மென்ஷன்.
ரவிக்குமார் இங்க பாருங்க, இங்க பாருங்க, ரவிக்குமார் சொல்றாருங்கிறதுக்காக நீங்க எங்கள்கிட்ட கேட்காதீங்க.
ஐயா, கூட்டணியினுடைய
அவர் கூட்டணி என்ன கூட்டணி, அவர் ஜெயிக்கிற தொட்டிக்கு தான் கூட்டணி. ஜெயிச்சுட்டு காலில் விழுந்து எந்திரிச்சு வந்துட்டாரு, அது முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான் கூட்டணி.
அந்த பாவி மனுஷனை காலைல விடாதையா விடாதையா நாங்க சொன்னோம். கேட்டிருந்தாலும் இந்த மாதிரி எல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
நீங்களே பல இதெல்லாம் சொல்லி காட்டியிருக்கீங்க. அது
ஆமாங்க, உண்மைதானே. அதோட அதாவது ஒரு பழமொழி சும்மா விருந்துக்கு போய் நல்லா சாப்பிட்டுட்டு தொண்டைக்குழி விட்டு இறங்கின உடனே திரும்ப அருவாள் எடுப்பானா, அந்த கதை தான் இந்த கதை.
அந்த கதை இந்த கதைனா இப்ப உங்களுக்கு கதை திரும்பிட்டாங்கன்னு சொல்ல வரீங்களா ஐயா?
ஆமா கண்ணு, அது உண்மை. இது அவர் பார்லிமெண்ட்ல பேசுனது 100க்கு 100 உண்மை, அதைத்தான் ஏத்துக்கணும்
அதாவது இரண்டு தொகுதிகள் வந்து இரண்டு தொகுதியில திமுக ஓட்டால வேணா விசிகா ஜெயிச்சிருக்கலாம். ஆனா மத்த எல்லா தமிழ்நாடு முழுக்க எல்லா தொகுதிகளிலும் திமுக ஜெயிச்சது எங்க சமூகம், அந்த சமூகத்துக்கு குறிப்பா இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் சொல்லி பல ஓட்டுகள் வந்து சமூகத்திலிருந்து போய் விழுந்திருக்கும்ல. அதெல்லாம் உங்களுக்கு கணக்குல வராது.
சார். இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஒரு விஷயம் வச்சுக்கோங்க.
ரெண்டு இடத்துல நாங்க ஜெயிச்சது உங்களுக்கு பெரிய
எங்களுக்கு தேவை வந்து கூட்டணி தர்மம். கூட்டணி தர்மத்தை நாங்க என்றைக்கும் குறைத்து மதிப்பீடு பண்ணுவது இல்லை.
இல்ல. அப்ப எங்க ஓட்டால நீங்க ஜெயிச்சேன்னு சொல்லுவீங்களா? அப்ப விடுதலை சிறுத்தைகள் ஓட்டால தான் இல்ல எஸ்சி ஓட்டால தான் திமுக ஜெயிச்சதுன்னு நீங்க ஒத்துப்பீங்களா அத?
இங்க இருங்க, இங்க பாருங்க, எங்க ஓட்டும் தான் அவங்க ஓட்டும் தான், இதுல ஒன்னும் தப்பு இல்லை. காங்கிரஸ் ஓட்டு இருக்கு, விசிகா ஓட்டு இருக்கு, கம்யூனிஸ்ட் ஓட்டு இருக்கு, இவங்க எல்லாரும் கூட்டணி தானுங்க.
இல்ல அப்ப அவ்வளவு அசால்ட்டா சொல்றீங்க எங்களால நீங்க ஜெயிச்சீங்கன்னு.
இங்க பாருங்க சார், இது கூட்டணி. எங்கால நின்று ஜெயிச்சோம்னா ஆமாங்க, நாங்க இந்த எங்க கூட்டணியில வந்ததுனால நாங்க சீட்டு ஒதுக்கீடு பண்ணோம். எங்க கூட்டணிக்கு வராம வேற கூட்டணிக்கு போயிட்டு இருந்தா நாசமா போயிருக்கணும்
சரி, உங்க கூட்டணிக்கு வந்ததால எஸ்சி ஓட்டும் கொஞ்சம் உங்களுக்கு சேர்ந்துருக்கு.
சார். இங்க பாருங்க, சும்மா அதெல்லாம் எஸ்சி மக்கள் எங்க கூட அதிகமா இருக்காங்க.
அந்த மனசு கூட வரல பாத்தீங்களா? ஒரு எஸ்சி ஓட்டால
இங்க பாருங்க, அதிகமான எஸ்சி வந்து இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துலதான் இருக்காங்க.
அதுக்கு காரணம் அவங்க விசிகன்றாங்க.
அப்படியெல்லாம் இல்ல, விசிகா கூட இருக்கவங்க விசிகா கூட இருக்காங்க, திரு இவரு கூட இருக்கவங்க, ஏர்போர்ட்டார் கூட இருக்கவங்க ஏர்போர்ட்டார் கூட இருக்காங்க, கிருஷ்ணசாமி கூட இருக்கவங்க கிருஷ்ணசாமி கிட்ட இருக்காங்க, ஜான் பாண்டியன் கூட இருக்கவங்க ஜான் பாண்டியன் கூட இருக்காங்க. அவங்க யாரும் எங்கள்கிட்ட இல்ல. எங்கள்கிட்ட இருக்கவங்க எல்லாம் ஃப்ரெஷ், எல்லாம் இளைஞர்கள்.
பிரச்சனை வெளியூர்ல இருந்து யாராவது வாங்கிட்டு வந்தீங்களா?
ஆமா, வெளியூர்ல போய் சந்தையில புடிச்சு பல்லு பார்த்து பதம் பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கு.
ஐயா, இப்போ இதில் தமிழ் புலிகள் கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சியினுடைய பிரதிநிதி ஒருத்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னா திருமாவளவன் மீது கடுமையான குற்றச்சாட்டுகளை வந்து முன்வைக்கிறாங்க. இவர் வந்து ஏன் இப்படி பேசுறாரு, எங்க மேல இருக்கிற வன்மத்தில் பேசுறாரா, 3 விழுக்காடு எங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு வன்மத்தில் பேசுறான்ற மாதிரி அவர்களுக்குள்ள ஒரு முரண் இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க, யாரும் வந்து 3 விழுக்காடு கொடுக்க கூடாதுன்னு யாரும் சொன்னாங்க. நீ 30 ரூபா கொடு, தனியா எடுத்து கொடு அப்படின்னு தான் சொன்னோம். ஏன்னா ஏற்கனவே இந்த 3 பிரிவுகள்ல ஒருத்தனை ஒருத்தன் அடிச்சுன்னு போறான், புடிச்சின்னு போறான், புடிக்கணும் போறான்னு ஏற்கனவே ஒரு சண்டை நடந்துக்குதுங்க. இப்போ இந்த அருந்ததியர் சமூகத்துல, சக்கிலியர் சமூகத்துல ஒரு வயசான மனுஷன் ஒருத்தர் இருக்காரு, சுப்பாராவ்னு. அவருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 70 வயசு இருக்கும். ஆர்டிஓவா இருந்து அரசு பணியில இருந்தவர். அந்த ஆள் சொல்றாரு, மொத்தம் 44 இடம், இதுல ஒரு 13 14 இடம், 3 பிரிவா பிரிச்சுணுமா, 44 மூணா பிரிச்சா 13 13 வருது இல்ல, 13. அப்போ நம்ம பறையருக்கு 13, தேவேந்திர குல வேளாளருக்கு 13, சக்கிலியருக்கு 13 வரணும். ஆனா நமக்கு ஒண்ணுதான் வருது. நமக்கு வர வேண்டிய 12 பறையரும் பல்லரும் திருடின்னு போயிடுறாங்க. இவங்களுக்கு அறிவு, அந்த அறிவு பாருங்க எப்படி இருக்குதுன்னு. இப்போ எங்கேயோ ஒரு இடத்துல வச்சுக்கிறாங்க, நான் கொஞ்சம் ஹைட்டா இருக்கிறேன், இவர் கொஞ்சம் குள்ளமாகறாரு, கீழே இருக்கிறது இவர் ஒண்ணு இவர் எடுத்துக்கினாரு, நாங்க கொஞ்சம் ஹைட்டா இருக்கிறவங்களும் ஆளுக்கு பன்னெண்டு எடுத்துக்கணுமா? எந்தெந்த மக்கள் வந்து எங்க அடர்த்தியா இருக்காங்களோ அதை பார்த்து தான் கட்சிக்காரன் சீட்டு கொடுப்பான்.
மக்கள் தொகை அடிப்படையில்
இப்போ வந்து அருந்ததிரே இல்லாத இடத்துல எத்தாவது ஒரு அருந்ததி சீட்டு போட்டா ஏன் ஓட்டு போடுவான்?
நிச்சயமா.
அப்போ அந்த சமூகத்துல இருக்கிறவங்க மத்தவன் நிறுத்துறான்னா ஐயோ நம்மால் நிக்கிறாயா அப்படின்னு தானே இப்போ ஓட்டு இங்க விழுது. அப்படி இருக்கிற போது இப்ப இந்த 12 பறையனும் பல்லனும் திருடின்னு போறான், பறையரும் தேவேந்திர குல வேளாளரும் திருடின்னு போறாங்கன்னு சொல்றது எப்படி ஏற்புடையதா இருக்கும்? அவ்வளவுதான் அறிவு. இவங்க அறிவு அந்த கவட்டக்குள்ள இருக்கிற அறிவு மாதிரி தான். அதால அவங்க அப்படிதான், அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு, அவங்க தலைவர் இருந்தாரு, இந்த மாதிரி தெலுங்குக்காரங்களாம் நிறைய பேர் இருந்ததால அவங்களும் தெலுங்கு பேசுறதால அவங்களுக்கு ஈஸியா அது கிடைச்சிருச்சு. But it is against Indian constitution லான்னு நீங்க அதான்
இல்ல, இப்ப நான் அப்படி இருங்க. இப்போ கிடைச்சிருச்சுங்கிறதால 3% இவங்களுக்கு கொடுத்துட்டா 3% அவர் வாங்கிட்டு பேசாம போயிடுவாரா?
யாரு
நீங்க
அவங்களுக்கு 3 எப்படி பத்தும்?
நாங்க வாங்கினது அவங்களுக்கு கொடுத்தா 3 தானே, அவங்களுக்கு கொடுத்தா 3 தானே.
சார்? இன்னொன்னு சார், நான் இன்னொன்னு உடச்சி பேசணுமா? இது நான் பேசக்கூடாதுன்னு பார்த்தேன், இன்னொன்னு உடச்சி பேசணுமா?
சொல்லுங்க.
இன்னைக்கு பாம்பேல வந்து எத்தனையோ வந்து பட்டியல் சமூக மக்கள் இருக்கும்ல, எங்களுக்கு இடஒதுக்கீடு இருக்குதாங்க? இருக்கா சார்? இந்த கேள்வியை முன் வச்சேன்னு வச்சுங்க, எப்படி மகாராஷ்டிராவில் அந்த மண்ணின் மைந்தருக்கு மட்டுமே இடஒதுக்கீடு இருக்கு, அத மாதிரி தமிழ்நாட்டுல இந்த மண்ணின் மைந்தருக்கு மட்டும் தானே இடஒதுக்கீடு அப்படின்னா நீங்க என்ன பேசுவீங்க?
யார் மண்ணின் மைந்தன்? நீங்களா நாங்களா? நாங்க தான் இந்த மண்ணின் மைந்தன். நீங்க எல்லாம் எங்க இருந்தோ வந்த லெமூரியா கண்டத்துல இருந்து வந்தவங்க.
ஏங்க, ஜனார்த்தன் கமிட்டி அறிக்கையில சொல்லிட்டாங்க, அவங்க எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இங்க வந்தாங்க, எதுக்காக வந்தாங்க,
ஆமா, ஜனார்த்தன் கமிட்டி என்ன சொன்னாச்சா? என்ன சொன்னாங்க? ஒன்னும் சொல்லல. அவர் சொன்னதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட அவர் 1400 ஆண்டுகளை சொல்றாரு.
அவங்களோட ஆரிஜின் என்ன, எங்க இருந்து வந்தாங்க போனாங்க, எல்லாத்தையும் வந்து விரிவா அது ஒரு பெரிய அறிக்கை கொடுத்திருக்காங்க. அதுபடி மும்பையில எங்க ஆளுங்களுக்கு இடஒதுக்கீடு இல்ல, கர்நாடகாவுக்குதா? ஏன் இங்க மட்டும் தரணும்னு ஒரு கேள்வியை வச்சு
தமிழ்நாடு வந்து சமூக நீதி பேசக்கூடிய மாநிலம்.
என்ன மயிரப்படுகிற சமூக நீதி?
கர்நாடகால இருக்குது, திராவிட நாடுன்னு ஆந்திரால இருக்கு, கர்நாடகால இருக்கு, கேரளால இருக்கு,
என்னத
தமிழர்களுக்கு இடஒதுக்கீடு இருக்குன்றீங்க.
எல்லாத்துக்குமே. தமிழர்கள் பேசாதீங்க. தமிழர்கள்ல பிசி ஓசி இருக்குல்ல, அந்த மெத்தடு தான் இங்க இருக்கு, அதே மெத்தட்ல தான் இருக்கு.
ஏங்க
தமிழன்னு எடுத்துக்க முடியாது. தமிழ என்ன ஜாதியோ அந்த ஜாதிக்கு தகுந்த இடஒதுக்கீடு இருக்கு.
ஏ சும்மா இவர் ஏதாவது ஒண்ணு விடுவாருங்க, அதெல்லாம் கிடையாது.
ஆமா, இவரு விடுவாரு.
கர்நாடகாவில் இப்ப இந்த நம்ம இலவச பஸ் தராங்கல்ல, இங்க பொம்பளைன்னு அந்த அடையாளம் வந்தா ஏறி போயிடலாம் ஓசியில. கர்நாடகாவில் அந்த ஊருக்கு அந்த ஸ்டேட்டுன்னு அந்த ஆதார் கார்டை காட்டினா தான் பஸ்ல ஃப்ரீ. புரியுதா? அவனுக்கும் நமக்கும் வித்தியாசம்.
அந்த மாநில மக்கள் மட்டுமே பயன்பெறணும்னு அது இது பண்றோம்.
சும்மா இவரு விடுறாரு.
சரி, நிச்சயமாங்க ஐயா, பல விஷயங்கள் வந்து பேசியிருந்தோம். குறிப்பாக அந்த உள் ஒதுக்கீடு குறித்த புரிதல்கள் வந்து பலருக்கும் இதுலேருந்து ஏற்பட்டிருக்கும். இப்போ தெளிவான பதில்கள் கொடுத்தீங்க கேள்விகள் எல்லாமே. நேர்காணலுக்கு மிக்க நன்றி இருவருக்கும்.